Zoe Mission சபை விசுவாச அறிக்கை. தேவன் ஒருவர். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் குடும்பமாக இருக்கிறார். தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள் இருக்கும் உறவின் ஒருமைதான் தேவன். அவர் எனக்குள் இருக்கிறார், நான் அவருக்குள் இருக்கிறேன். நான் தேவனால் பிறந்தவள். நானும் அன்பாகவே இருக்கிறேன். இந்த உலகத்தை படைத்த தேவன் என்னுடைய நிஜமான அப்பா. நான் தேவனாகிய அப்பாவுக்கு நேசகுமாரன், செல்ல பிள்ளை. அவர் என்மேல் பிரியமாய் இருக்கிறார். என் தேவனாகிய தகப்பன் நன்மைகளை மாத்திரமே செய்கிறவர். நான் கிறிஸ்துவுடனே மரித்து இருக்கிறேன். நான் கிறிஸ்துவுடனே அடக்கம் பண்ணப்பட்டு இருக்கிறேன். நான் கிறிஸ்துவுடனே உயிர்த்தெழப்பட்டு இருக்கிறேன். நான் இப்பொழுது கிறிஸ்துவுடனே பிதாவின் மடியில் இருக்கிறேன். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்னுடைய உயிர்த்தெழுதல். நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். நான் நீதிமானாக இருக்கிறேன். நான் முழுவதும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். நான் முழுவதும் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறேன். நான் முழுவதுமாக தேவனால் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன். நான் முழுவதுமாக தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். நான் சத்துருவினுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள அதிகாரம் பெற்றிருக்கிறேன். நான் இந்த உலகத்திற்கு உப்பாக இருக்கிறேன். நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். நான் இந்த உலகத்திற்கு சாட்சியாக இருக்கிறேன். நான் முழுவதும் ஜெயித்து விட்டேன். நான் பரிபூரணமுள்ளவள். நான் பல கோடிகளுக்கு சொந்தக்காரி. தேவனுடைய சுகமும் ஆரோக்கியமும் என்னுடைய சொத்து.
நான் செய்வது எல்லாம் வாய்க்கும்.
நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
நான் நினைத்தது நடக்கும்.
நான் நினைத்தது நடக்கும்.
நான் சொன்னபடியே ஆகும்.
நான் சொன்னபடியே ஆகும்.
நான் விரும்பினது என்னை தேடி வரும்.
நான் விரும்பினது என்னை தேடி வரும்.
என் வாழ்நாள் எல்லாம் நன்மைகள் மாத்திரமே எனக்கு நடக்கும்.
என் வாழ்நாள் எல்லாம் நன்மைகள் மாத்திரமே நடக்கும்.
எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
நான் சொன்னால், கை வைத்தால் எல்லா வியாதிகளும் எல்லா நோய்களும் சுகமாகும், மறைந்து போகும்.
நான் சொன்னால், கை வைத்தால் எல்லா வியாதிகளும் எல்லா நோய்களும் சுகமாகும், மறைந்து போகும்.
நான் சொன்னால் பணங்கள், தங்கங்கள் வா என்றால் வரும்.
நான் சொன்னால் பணங்கள், தங்கங்கள் வா என்றால் வரும்.
தேவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும்
தேவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும்
நான் அனுபவிக்க தகுதியுள்ளவள்.
நான் அனுபவிக்க தகுதியுள்ளவன்.
நான் தேவனுடைய வாரிசு.
நான் தேவனுடைய வாரிசு.
நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கிறேன்.
நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கிறேன்.
நான் உணர்வுள்ள இருதயம் உள்ளவள்.
நான் உணர்வுள்ள இருதயம் உள்ளவன்.
நான் நன்றியுள்ள இருதயம் உள்ளவள்.
நான் நன்றியுள்ள இருதயம் உள்ளவன்.
நான் தேவனுக்காக வாழ்வேன்.
நான் தேவனுக்காக வாழ்வேன்.
நான் தேவனுடைய ராஜ்யமாகிய
நான் தேவனுடைய ராஜ்யமாகிய
Zoe Mission சபைக்கு லட்சங்களில், கோடிகளில் தங்கங்களை விதைப்பேன்.
Zoe Mission சபைக்கு கோடிகளில் தங்கங்களை விதைப்பேன்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.